தெரியும் <laughs> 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 பணம் தராதனால ஒரு நாள் ராத்திரி பூரா விடிய விடிய வச்சு என் சத்தைய பிடிச்சி என் வாயிலேயே நங்கு நங்கு பல்ல பூரா உடப்பேங்கிறாய்யா அதுக்கப்புறம் ஏன் செருப்பையே கலட்டி என் வாயிலேயே பலார் பலார் செருப்பால அடிப்பேங்கிறாரு யார் அளாறுனா அடிச்சு ஏ வாயை திறந்து ஏதாச்சும் பேசியிருப்பனா சொல்லு என் தெய்வமே சொல்லு இந்த தெரு ஓட விட்டு அடிச்சே என்ன இந்த ஏரியாக்குள்ளேயே வரக்கூடாதுங்கிறாரு ஏதாச்சும் பேசிருப்பனா பேசிருப்பனா அண்ண இன்னொரு தடவை அந்த நாய தேடி இந்த ஸ்பாட்டுக்கு நீ வந்த அது உனக்கு அசிங்கம்னு தெய்வமே உனக்கு அசிங்கம் வாடா நாயே அப்படின்னு சொன்னேன்னா நாய் மாதிரி வாளாட்டிக்கிட்டு அங்க வந்துருவேண்ண தெரியுதா நாலு நாள் உன் பணம் வந்துரும் தெய்வமே என் கடவுள நாள் நாள்ல பண வந்துரும் பொன்னே பொன்னே போ! என்ன சவுண்ட் ஊத்தறா பாரு. நாலு நாள்ல பண வரல உன்ன உயிரோட ஓட மாட்ட. தீமா வந்திருங்க இங்க பா வாங்குடா. ஹ்ம் ஹ்ம் கையால் ஆக்சலை காட்டி ஆச்சுல பசங்களை நம்ம பசங்க போறப்ப ஏன்

என்னென்ன பண்றாங்க எங்கடா இருக்கீங்க வீரசாமி வீரசாமி எவன் அவ சின்ன பேல கூப்பிடுற மாதிரி வீராசாமி வீராசாமி கூப்பிடுறவன்

ாலும்ூப்பூப்பொத்த என்னப்பா ரத்த வருது ஒண்ணு உன்னுடைய பியூட்டி பார்த்து பார்த்து அந்த குட்டிக்கு படாம இன்னொருத்த என்ன வரட்டா இந்த கார சும்மா ரெடி உங்களுக்கு தெரிஞ்ச தான் நாம தங்கி பாரு பாரு இந்த மூணு எனக்கு பிடிக்காது

இந்த புண்ணுக்கு இந்த இடத்துல மச்சி ஏன் அதுக்கு தானே தில்லை! ஓ யோ டோய் எவாய்க்குடன் வச்சோன்னு நோய் அவசரப்பட்டியம்மா அவசர படிக்கிறே எது ஒருத்தருவா அக்கா மேட்டி பட்டி தொட்டிலாம் பார்க்கணும்மா இப்போ மஞ்ச மெட்ரு மும்பை ஊரா பரப்பி டெலிகாஸ்ட் பண்ணிருவானே ஜோசிக்கரானாமா அந்த அக்கா கணபதி என்ன கணபதி என்ன ஒருத்தர் இருந்தாரு அந்த ஆளும் அவனோட அக்கா அக்கான்னு விடிவுக்கு உலகம் பரப்புவோமா அமெரிக்கா ஜனாதிபதிக்க தெரியப்படுத்துறாங்க இங்க சாணா இல்ல இவனு நம்ம எதுவும் பேசாதீங்க அம்மா ஏன் அன்பா வெயிலி கொளுத்ததில்ல எனக்கு

பத்து நயா பைசா கிடையாது சரி பில் கொடுத்துட்டு வந்துரு இந்த அப்ரோச்சு நம்ம பிடிச்சிருக்கு ராஜா செல்போன் என்ன நடு ரோட்ல கிடக்கு ஒருவேளை வெடிகுண்டு போனா இருக்குமோ தொட்ட ஒண்ண வெடிச்சு கண்ணா பண்ணாலும் செதறிட்டோம்னா ஆத்தி வேணாம் சாமி ரொம்ப நல்ல போனா இருக்க வேணாம் ஹிந்தி பாட்டெல்லாம் பாரு ஹலோ ஏடி சைசி ஹலோ யாரு போன்ல நல்லா சிரிக்குறீங்க ஐயோ யாரனு சொல்லுங்களேன் உங்க கையில இருக்கிறது என்னது உங்கதான் உதய ரோட்ல மாட்டீங்க நீங்க எடுப்பீங்கன்னு தெரிஞ்சுதான் போட்டேன் அப்பதான் நீங்க ஏதாவது திரித்து போடுவீங்க ஆய் லா ஐயோ அப்படின்னா என்ன தூ என்னங்க அதே கண்டுல துப்புறீங்க இது கூட உங்களுக்கு தெரியாதா ஐ லவ் யூ நான் உன்னை காதலிக்கிறேன் ஓ அதான் நீங்க தனித்தனியா பிரிச்சு சொன்னோம்னே எனக்கு தெரியல ஆமா உங்க பேரென்ன மும்தாஜ் ஓ மும்தாஜா ஓ வயசு என்ன பதினெட்டு இருபத்தேழு நான் உன்னை பாத்துக்கணுமே பார்த்துட்டு மட்டும்தான் போவியோம் ஏன் வேற என்ன இருபாக்க உனக்கு எல்லாமே விளக்கமா சரி முதல்ல சொல்லு நாளைக்கு எங்க பக்கத்துல சின்ன

கொத்தாடு குளலாடாடாய் அக்கா என்ன செய்யிங்க காணா அவளையும் காணா ஏய் ஆ கலெக்ஷன்ல சரியா பாரு ஓகேப்பா பணத்துல கை வச்சா கை விட்டுரு ஓகே ஓகேக்கா ராஜா என்ன சந்தேகப்படு என் விசுவாசத்து சந்தேகப்பட்ட கெட்ட கோவம் கோவந்தான் என்ன பண்ணுவேன் வந்துட்டு வந்த வழியில போயிடும் போயிடுமா அப்புறம் எதுக்கு பாட்டு ஹலோ யார் பேசுறது இருக்கோம் ஐயோ ஏன்

பணத்து போடு பயப்படாதீங்க மேடம் அண்ணன் யார் தெரியுமா சும்மா சொலட்டி அடிக்கிற யானை நீ நினைக்கிற மாதிரி சாதா யானை மத யானை

குளகாரே மிருகம் டேய் உங்களுக்கு கொன்னு சொல்றேன் நான் பாக்கறது தான் கேன ஆனா உள்ளுக்குள்ள யானை மத யானை மிஸ்டர் வீரசாமி பாக்க வந்த அவங்க வர சொன்னாரு ஆமா இங்க என்ன விஷயம் ராஜு

ராஜு காலையில இருந்து எங்க போனீங்க அப்பா கிட்ட ஏதாவது நான் இங்க அவரை தேடி வரலன்னு சொல்லுங்க சரி யார தேடி வந்ததா சொல்லுங்க இவரை தேடி வந்த ஹாப்பி பர்த்டே காப்பி இல்லம்மா பாலு

உங்கள் போன் இருக்கா? இல்ல போஸ்ட் ஆபிஸ் இருக்கா? இல்ல ரோட் இருக்கா? இல்ல பஸ் இருக்கா? ரோட் இல்லங்கற அப்புறம் எப்படி பஸ் இருக்கு? என்னப்பா கேள்வி இது? ஓஹோ ரோட் இல்லனா பஸ் போக முடியாது. சரி ரேடியோ இருக்கா? யாப்பா அப்படி கூட்டி பிடிக்கிற? என்னடா இது? ரேடியோவே இல்லாத ஒரு ஊர்ல பிறந்து என்ன பேச்சு என்ன பீத்தல்

கருணா இல்ல ஜென்டில்மேன் போடா ஜெய் ஹிந்த் போ போ மத யானைக்கே இல்லை அம்மனவே போனா அம்மா யானையை வணக்கம் டேய் நம்ம ஊர் கோவில் திருவிழாவை இந்த மதயானை நம்பி தான் ராஜா நடத்தேன் அதனால வேலை இருக்கணா இருந்தாலும் சரி வெட்டிப்படா இருந்தாலும் சரி எல்லா வேலையும் வந்ததும் ஆகும் இது இந்த மதயானையோட உத்தரவு என்ன என்ன உருமையிலேயா

பேசாம இந்த ஊர்ல இருந்து போனவே அங்கே இருந்திருக்கலாம் அங்க இருந்து திருப்பி இங்க வந்ததுக்கு நம்ம புத்திய பழைய சிறப்புல அடிக்கணும் நீ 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 அண்டே கொட்டமடி மொதையனே யோ ஆமா நீ யாரு ஆ யாரா ஏ ஊர்ல பத்து வருஷத்துக்கு முன்னால நாலு உயிரை கொன்னே அந்த உயிருக்கு காட்பாதர் கந்தசாமி நான்தான்டா கந்தசாமியா ஆ நீ என்ன உத்தர சொல்ற சொல்றியவா

இது வரைக்கும் நாலு கொலை பண்ணிருக்கீங்க இதுக்கு மேல இங்க இருந்தா அது நாற்பது கொலை ஆயிரும் சொல்றியா என்னடா என்னைய மாதிரியே பேசுறீங்க என்னைய மாதிரியே மிரட்டுறீங்க என்ன மேட்ரு நாலு உசுர கொண்ண நாலு உசுர கொண்ணு இது நாள் வரைக்கும் சொன்னியே அது எந்த உசுரம் இது வரைக்கும் சொன்னியா நீ கேட்டியா கேட்காமலே தெரிஞ்சுக்கிட்டோம்ல தெரிஞ்சுக்கிட்டா மூடிக்கிற வேண்டியதானா ஏன்டா ஓபன் பண்றீங்க ஏன்டா நாலு ஆட்ட அறுத்ததுக்கு பேரு குலையாடா அத திருடி அறுத்துப்பட்டு அதையும் பாதி வேலைக்கு வித்து அந்த காசில் ரயில் ஏறி மும்பைக்கு வந்து நாலு உசுறை கொன்னுட்டேன் நாலு உசுறை கொன்னுட்டேன்னு எங்களை கையை காலெல்லாம் அமுக்க வச்சு பூத்துட்டு தண்ணியெல்லாம் வச்சு தேடா அது மட்டுமா செஞ்சால் நடு ரத்தில் எழுப்பி பேடு பக்கம் வச்சு உங்களெல்லாம் கழிவிட சொன்னா தேவையெல்லாம் கலந்து எடுத்துக்கோங்க அதுக்கப்புறம்